தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில். அடுத்ததாக நீங்கள் கேட்க இருப்பது பிரதான செய்திகள்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமலா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பிரதிச் செயலாளர் நாயகம் இடைநிறுத்தம், அரசை சாடும் சாணக்கியன். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்பட சங்க கூட்டணி தயார், CVK அறிவிப்பு. இலங்கை மருத்துவ நிர்வாகியல் கல்லூரியின் தலைவராக வைத்தியர் ஸ்ரீதரன் தெரிவு. மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம், மருத்துவர்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் எழுவதீவு வீரபத்திரர் ஆலயத்தில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐம்பொன் சிலைகள் கொள்ளை. வரலாறு காணாத வெப்ப அலை, ஆஸ்திரேலியாவில் தேசிய இன கொண்டாட்டங்கள் ரத்து. இந்தியாவின் 77வது குடியரசு தினம் இன்று. பத்ம விருது பெறுபவர்களுக்கு இந்திய பிரதமர் வாழ்த்து. அமெரிக்காவில் கடும் பனிப்புயல், லட்சக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. தெற்கு பிலிப்பைன்ஸில் பயணிகள் படகு கவிழ்ந்து விபத்து, 12 பேர் உயிரிழப்பு. வாக்குறுதியை மீறிய பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை, வீரர்களுக்கு துரோகம் இழைத்ததா BCB.
இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் இடைநிறுத்தப்பட்ட செயற்பாடு நாட்டுக்கு ஆபத்தானது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தனது எக்ஸ் கணக்கு பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனநாயகத்தின் 4 தூண்களின் ஒன்றான நாடாளுமன்றத்தில் இவ்வாறு நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதன்படி நாடாளுமன்றத்தின் உரிய செயல்முறை சீர்குலைந்தால் நாட்டுக்கு அனுப்பப்படும் செய்தி மிகவும் ஆபத்தானதாகும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் பணியாளர் தொகுதி பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணியிட நீக்கம் செய்யப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனவரி 23ஆம் தேதி முதல் இந்த இடைக்கால தடைமுறை நடைமுறைக்கு வந்துள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவரது நியமனம் தொடர்பாக எழுந்துள்ள சில சிக்கல்கள் மற்றும் சர்ச்சைகளை தொடர்ந்தே இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமிந்த குலரத்ன கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் நாடாளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகம் மற்றும் பணியாளர் தொகுதி பிரதானி ஆகிய பகுதிகளை பொறுப்பேற்று செயல்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எந்தவித நிபந்தனைகளும் இன்றி இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை சொன்னார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் எதிரும் புதிருமாக நின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் தற்போது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளோம். ஒவ்வொரு கட்சியும் தமது தனித்துவத்தை பேணிக்கொண்டு தமிழ் தேசியத்திற்காக ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய கடப்பாடு எமக்கு உண்டு. அந்த வகையில் அவர்கள் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்க முன்வந்துள்ளனர் என குறிப்பிட்டார். இதே போன்றதொரு பரந்த மனப்பான்மையுடனான இணைவை ஏனைய தமிழ் கட்சிகளிடமிருந்தும் எதிர்பார்ப்பதாக கூறிய சிவஞானம் அவர்கள், சிங்கள தேசிய கட்சிகளால் தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் விடிவு கிடைக்காது என்பதையும் திட்டவட்டமாக தெரிவித்தார். இலங்கையின் புகழ்பெற்ற இலங்கை மருத்துவ நிர்வாகியல் கல்லூரியின் 2027ஆம் ஆண்டுக்கான தலைவராக வைத்தியர் சதாசிவம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நேற்று 25ஆம் தேதி நடைபெற்ற வருடாந்த பொதுக்குழு கூட்டத்தின் போது அனைவராலும் அவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த கல்லூரியின் சிரேஷ்ட உறுப்பினரான நீண்ட காலமாக செயற்பட்டு வரும் ஸ்ரீதரன் சபை உறுப்பினர், நூலாசிரியர், செயலாளர், உபதலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை முன்னதாக வகித்துள்ளதுடன் இந்த பதவிகளின் வாயிலாக மருத்துவ நிர்வாகத்துறையின் வளர்ச்சியில் காத்திரமான பங்களிப்பினை வழங்கியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் என அரச மருத்துவ அதிகாரிகளின் சங்கத்திற்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய வங்கியின் அனைத்து பணத்தையும் வழங்கினாலும் கூட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அரசியல் நோக்கங்கள் நிறைவேறாது பிரதி சுகாதார துணை அமைச்சர் ஹன்ச விஜயமுன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் குறைந்தபட்ச அதிகாரத்தை கூட இதுவரையில் பயன்படுத்தியதில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் எழுவதீவு வீரபத்திரர் ஆலயத்தில் ஐம்பொன்னால் செய்யப்பட்டு எழுந்தருளிய சிலைகள் களவாடப்பட்டுள்ளதாக ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. களவாடப்பட்ட சிலைகளின் பெறுமதி சுமார் 20 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆலயத்தின் வீரபத்திரர் மற்றும் பத்திரகாளி ஆகிய இரு எழுந்தருளி எம்பொன் சிலைகள் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை களவாடப்பட்டுள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கு 213 பேருக்கு நாளை நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான சிறந்த போட்டி பரீட்சை கடந்த 25ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. எவ்வாறாயினும் இதற்கு முன்னர் 2021ஆம் ஆண்டில் நடக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்காக 226 பேரை ஆட்சேர்ப்பு செய்ய அனுமதி கிடைத்திருந்த நிலையில் திறந்த போட்டிக்கு பரீட்சையின்படி தகுதி பெற்ற 246 பேர் நேர்முக தேர்வுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த 213 பேர் அந்த பதவிக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். டிட்வா புயல் தாக்கத்துடன் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் காரணமாக பெருமளவானோர் வீடு மற்றும் காணிகளை இழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் அரசினால் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கமைய அனர்த்தங்களினால் முகாமத்து முழுமையாக வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்வது ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலிய தினமான இன்று நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் வெப்ப அலை வீசி வருவதால் அதிகாரிகள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குறிப்பாக விக்டோரியா மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவில் வெப்பம் 48.5 பாகை செல்சியஸை எட்டியுள்ளது. கடும் வெப்பம் மற்றும் காட்டுத்தீ அபாயம் காரணமாக அடலைட் உட்பட பல நகரங்களில் திட்டமிடப்பட்டிருந்த தேசிய தின அணிவகுப்புகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தற்போதுதான் இவ்வளவு மோசமான வானிலை நிலவுவதாக அவசர கால மேலாண்மை ஆணையம் எச்சரித்துள்ளது.
ஆஸ்திரேலிய தினமான இன்று பூர்வ குடிமக்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு தினம் போராட்டங்களால் ஆஸ்திரேலியாவின் முக்கிய நகரங்களில் பதட்டம் நிலவியது. பெர்த் நகரின் மைய பகுதியில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து போராட்ட இடத்தை போலீசார் முற்றுகையிட்டு ஒருவரை கைது செய்துள்ளனர். மெல்பர்ன், சிட்னி மற்றும் கன்பராவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணியாக சென்ற போது குடிவரவு எதிர்ப்பு குழுக்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல்கள் வெடித்தன. கலக தடுப்பு போலீசார் தலையிட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சிட்னியில் நடைபெற்ற பேரணியில் பூர்வ குடிமக்களின் உரிமைகளுடன் சேர்ந்து பாலஸ்தீன ஆதரவு முழக்கங்களும் எழுப்பப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. போராட்டக்காரர்கள் உரையாற்றுகையில் பூர்வ குடிமக்கள் மீதான இனவெறி குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் வரலாற்று உண்மைகளை மறைத்து தேசத்தை குணப்படுத்த முடியாது எனவும் ஆவேசமாக தெரிவித்தனர். தொடர்வது இந்திய செய்திகள். டெல்லி கடமைப்பாதையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றினார். நாடு முழுவதும் குடியரசு நாள் இன்று கொண்டாடப்படுகின்றது. இதையொட்டி டெல்லி கடமைப்பாதையில் பிரமாண்ட அணிவகுப்பு, கலை நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்று வருகின்றன. டெல்லி கடமைப்பாதையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியேற்றிய நிலையில் இந்திய விமானப்படையைச் சேர்ந்த 4 Mi-1B ஹெலிகாப்டர்கள் தேசிய கொடி மீதும் பார்வையாளர்கள் மீதும் மலர் தூவி வாழ்த்தியது. இந்தியாவில் நடப்பு ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டுக்கான பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்டது. இதில் 5 பேருக்கு பத்ம விபூஷன், 13 பேருக்கு பத்ம விபூஷன், 13 பேருக்கு பத்ம பூஷன், 113 பேருக்கு பத்மஸ்ரீ என 131 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் 19 பேர் பெண்கள், 6 பேர் வெளிநாட்டினர் அல்லது வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், 16 பேருக்கு மரபுக்கு பிந்திய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பத்ம விருது பெற்றவர்கள் அனைவருக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா முழுவதும் வீசிய பெரும் பனிப்புயல் காரணமாக லட்சக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதுடன் 10,000க்கும் மேற்பட்ட விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் பல வீதிகள் பனியால் மூடியுள்ளதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. டெக்சாஸ் முதல் நியூ இங்கிலாந்து வரை பனி, பனிக்கட்டி மற்றும் உறைபனி மழை ஆகியவை உயிருக்கு ஆபத்தான நிலைமைகளை உருவாக்கி வருவதாகவும் இது பல நாட்கள் நீடிக்கக்கூடும் எனவும் அந்த நாட்டின் தேசிய வானிலை சேவை தெரிவித்துள்ளது.
தெற்கு பிலிப்பைன்ஸில் பாசலானில் 350க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற ஒரு படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். MV Trisha கெர்ஸ்டின் என்ற பயணிகள் கப்பல் ஜம்போங்கோ நகரத்திலிருந்து தெற்கு சுலுவில் உள்ள ஜோலோ தீவுக்கு சென்று கொண்டிருந்தது. திங்கட்கிழமை அதிகாலை பயணம் ஆரம்பமான சுமார் 4 மணி நேரத்துக்கு பிறகு கப்பல் அபாய சமக்கை அனுப்பியது. பின்னர் பாசலான் மாகாணத்தில் உள்ள பாலுக் பாலுக் தீவு கிராமத்துக்கு அருகே படகு மூழ்கியதாக கடலோர காவல் படை தெரிவித்தது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரிலிருந்து பங்களாதேஷ் நீக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை சர்ச்சைக்குரிய ஒரு முடிவை எடுத்துள்ளது. பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையின் நிதிக்குழு தலைவராக இருந்த எம் நஸ்முல் இஸ்லாம் முன்னாள் பங்களாதேஷ் அணித்தலைவர் தமீம் இக்பாலை இந்தியாவின் ஏஜென்ட் என விமர்சித்திருந்தார். உலக கிண்ணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைகளுடன் மேற்கொள்ள வேண்டும் என தமீம் இக்பால் கூறியதற்கே இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. மேலும் வீரர்கள் சரியாக விளையாடாவிட்டால் அவர்களிடமிருந்து பணத்தை திரும்ப வேண்டும் என்றும், உலக கிண்ணத்தில் இருந்து விலகினால் வீரர்களுக்கு நஷ்டஈடு வழங்க தேவையில்லை என்றும் அவர் கூறியது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் இடைநிறுத்தம், அரசை சாடும் சாணக்கியன். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்பட சங்க கூட்டணி தயார், CVK அறிவிப்பு. இலங்கை மருத்துவ நிர்வாகிகள் கல்லூரியின் தலைவராக வைத்தியர் ஸ்ரீதரன் தெரிவு. மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம், மருத்துவர்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் எழுவதீவு வீரபத்திரர் ஆலயத்தில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐம்பொன் சிலைகள் கொள்ளை. வரலாறு காணாத வெப்ப அலை, ஆஸ்திரேலியாவில் தேசிய தின கொண்டாட்டங்கள் ரத்து. இந்தியாவின் 77வது குடியரசு தினம் இன்று. பத்ம விருது பெறுபவர்களுக்கு இந்திய பிரதமர் வாழ்த்து. அமெரிக்காவில் கடும் பனிப்புயல், லட்சக்கணக்கான வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. தெற்கு பிலிப்பைன்ஸில் பயணிகள் படகு கவிழ்ந்து விபத்து, 15 பேர் உயிரிழப்பு. வாக்குறுதியை மீறிய பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை, வீரர்களுக்கு துரோகமளித்ததா BCB? இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டேன். அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற என்ன?
இல்ல இல்ல, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். 144 பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு 0296885222. வாரத்தில் 7 நாட்கள் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
பிள்ளையார் சுழி போட்டு
சிட்னி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவம் இம்மாதம் 23ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி பூங்காவனத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது.
தொடங்கிவிடு.
அனைத்து விநாயக பக்த அடியார்களுக்கும் இவ்வேளையில் விநாயகர் எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்கின்றார். இந்த சிறப்பு மகோற்சவ காலத்தில் பக்தர்களுக்காக சிறப்பு பூஜை வழிபாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாண்டும் விநாயக பெருமான் பக்த கோடிகளுக்கு அருள் பாலிக்க வெளி வீதி வலம் வர இருக்கின்றார். மேலதிக தொடர்புகளுக்கு 0297469590 மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் டெம்பிள் முகநூல் பக்கத்தையும் பார்வையிடவும். இந்த மகோற்சவ காலத்தில் கற்பக விநாயகரின் நல்லாசியை பெற்றுகுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள்.
கணபதி அமர்ந்திருப்பார்.
உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வேல் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான 22 கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வெல் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வர்த்தி எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் 029 896 3446, கடை இலக்கம் 3, 76 ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். கடற்கரைக்கு காத்து வாங்க வேண்டும் பார்த்தா தூண்டிலோட நிக்கிற.
ஐஸ் போட்ட மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்க்கை வெறுத்து போச்சு. அதுதான் ஃப்ரெஷ்ஷா பிடிக்கலாம் என்று.
ஃப்ரெஷ் என்று சொல்லத்தான் பெண்டில் ஃபிஷ் மார்க்கெட் ஞாபகம் வருதுடாப்பா. அங்க மீனை துடிக்க துடிக்க போட்டு விற்கிறாங்க, போய் வாங்க வேண்டியதானே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில் ஹில் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் 121 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0412 158 829.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
லஞ்ச் பார்ட்டிக்கு போனதா சொன்னால் எப்படி சாப்பாடு?
அது ஏன் கேக்குறியா? கிட்டத்தட்ட 25 பேருக்கு கமலாக்கா விதம் விதமா சமைச்சிருந்தா.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெஜிடேரியன் என்று சொன்னீர்.
எல்லாம் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் தானப்பா. கமலாக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சிருப்பா.
கமலாக்காண்ட புருஷன் லத்து சைவ உணவகத்திலிருந்து பாசலோட கண்டும் காணாமலும் போய்க்குள்ளே நினைச்சனால் இன்றைக்கு நீர் சாப்பாட்டை பற்றி புழுகுவீரன்னு சொல்லி. ஆம், சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதூஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு, இடியப்ப கொத்து, சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் 3 மணி வரை 8 மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என $14 உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு 0286061718.
வாரத்தின் புதன் தவிர்ந்த 6 நாட்கள் காலை 6 மணி முதல் மாலை 9 மணி வரை 134 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
கரி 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 காய்களும் எங்கே எங்கே?
உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மொத்த விலையில் சில்லறையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் KST Spice Corner Indian and Sri Lankan convenience store, Pendle Hill.
உப்பு புளி பருப்பு எல்லாம்.
இலங்கை, இந்தியா மற்றும் மலேசியாவில் இருந்து தருவிக்கப்பட்ட தரமான சமையலுக்கு தேவையான அரிசி வகைகள், பருப்பு வகைகள், இவை மட்டுமா?
மசாலா வகைகள், மா வகைகள், ஸ்பைஸ் வகைகள்,
ஃப்ரோசன் வெஜிடபிள்,
புரோசன் இறைச்சி மற்றும் மீன் வகைகள்,
ஃப்ரெஷ்ஷான மரக்கறி வகைகள்,
பூஜைக்கு தேவையான பொருட்கள்,
சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள KST spice corner.
மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும்.
மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0296369644.
மஞ்சள் பொடியும் எங்கே? மசாலா பொடி எங்கே?
இன்முகத்தோடு உங்களை வரவேற்று சேவை வழங்க காத்திருக்கின்றார்கள் 124 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து KST spice corner தாபனத்தார்.
தனி தனி தனியா இருக்கா?
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
வார நாட்களின் காலை பொழுது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை வணக்கம் வையகத்துடன் இனிதே கழித்திடுங்கள். உலக, ஆஸ்திரேலிய, தாயக செய்திகள், அறிவியல் தகவல்கள், காலநிலை விவரம், ராசி பலன்கள், ஒவ்வொரு நாளின் முக்கியத்துவங்கள் என்பவற்றை புதிய பழைய பாடல் தெரிவுகளுடன் இணைந்து வழங்கும் வணக்கம் வையகம். உங்கள் அறிவுக்கும் ரசனைக்கும் விருந்தாக வருகிறது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் வணக்கம் வையகம். திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 6:30 முதல் 8:30 வரையும், மறு ஒலிபரப்பாக பிற்பகல் 4 மணி முதல் 6 மணி வரையும் உங்களை நாடி வருகிறது வணக்கம் வையகம்.
பிறந்த நாள் இன்று பிறநாள் நாம்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் அன்பர்கள், ஆதரவாளர்கள், நேயர்களுக்கு ஓர் இனிய செய்தி. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையுடன் இணைந்து எமது நிகழ்ச்சிகளை வான் அலைக்கு எடுத்து வர அனுசரணையாளர்களாக மாறுவதன் மூலம் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களின் பிறந்த நாள், திருமண நிறைவு நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சிறப்பு நாட்களின் நிகழ்ச்சிகளை உங்கள் பெயரில் வான் அலைக்கு எடுத்து வர முடியும் என்பதனை அறிய தருகின்றோம்.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
மேலதிக தகவல்களை எமது ஒலிபரப்பாளர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எமது வழமையான கலையக தொலைபேசி இலக்கம் 02 8458 2393. தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
விடியலின் வால வருடி நின்றாயே, தாயகம் என்னும் சொல்லில் எமை கரைத்தாயே. வையகம் தழுவிய வான்வழி தோழன், வானொலி உலகில் நீ வளர்ந்திடும் வீரன். ஆ ஆ.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.